இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி வந்து நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 44 சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. குடிமங்கலம் ஏரியாவில் இந்த நிலம் வந்து விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா 100 அடி ரோடு பேஸுங்க. இது மெயின் ரோடுங்க. நிலத்தை சுற்றி 3 சைடும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நாம் வாங்கினா ஒரு சைடு மட்டும்தான் ஃபென்சிங் போடுறது பாக்கி இருக்குங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அருமையாக அமைஞ்சிருக்குங்க. அருமையான நிலங்க, செம்மண் பூமிங்க. ஊரை ஒட்டின மாதிரியே தாங்க இருக்குது. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் வந்தால் இந்த நிலத்துக்கு வந்துடலாங்க. இந்த ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டே வந்து 10 டு 15 லட்சம் ரூபா ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்குங்க. அப்படி பார்த்தா வந்து இது வந்து ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட் லேண்டு தாங்க. ரொம்ப கம்மி விலை தாங்க சொல்கிறாங்க. மொத்தமாக 44 சென்ட்டு விற்கிறாங்க. ரொம்ப கம்மி விலை லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸில் வந்திருக்குங்க. மெயின் ரோடு பேஸ்னு பார்த்தாவே ஒரு 100 அடி இருக்குங்க. செம்மண் பூமிங்க. மொத்தமாக எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 44 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் வந்து பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிற நேயர்களே, ரொம்ப நன்றிங்க.